இதை வைத்து தான் நாங்கள் மகாராஷ்டிரா களத்தில் இறங்கி இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல வெற்றி கிடைத்திருக்கிறது.
அதே எதிர்மாறியா வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குல்ல ஜார்க்கண்ட்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
எஸ், சந்தோஷம் தானே. காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு, ஒரு எதிர்கட்சி வெற்றி பெற்றிருக்கு, அதுவும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அங்கே எங்களுக்கும் சீட்டு கிடைச்சிருக்கு.
அங்க பாஜக எதுவுமே செய்யலையா?
சார்? எங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு சார். பாஜக செஞ்சிருக்கு. இனி அந்த மக்களுக்கு போக போக தெரியும். அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது பாஜக முழுமையாக வெற்றி பெறும். சிபிசோரனுக்கு ஒன்றும் கேஸ் முடியலல்ல
எல்லார் மீதும் வழக்கு தான் இருக்கு.
சார். சிபிசோரன் மேலே, முதலமைச்சர் மேலே கேஸ் முடியல. அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் ஆகி வெளியே வந்திருக்காரு. இனி கோர்ட்டு தீர்ப்பு வரும்ல, அப்போ தெரியும் அந்த மக்களுக்கு அவர் என்ன பண்ணினார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை முழுமையாக பெற்றுக்கொள்வார்கள்.
5 ஆண்டுகள் பிறகு.
5 ஆண்டுகள் எப்போ வேணாலும் அவங்க பெற்றுக்கொள்வாங்க.